மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்படு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே தோந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த, சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவாய்.
மாரிக்காலம் அப்படின்றது மழைக்காலம், ஜலப்பிரளயம், சர்வ ஜந்துக்களும் தன்னுடைய இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம், அரசர்களும் அரண்மனையை விட்டு புறப்படாத காலம். மிருகராஜான இந்த சிங்கமானது மலைமுழஞ்சை விட்டு புறப்படாமல் இருக்கிறது. இது எப்படிப்பட்ட காலம் அப்படின்னா, சுக்ரீவன் தன்னுடைய காரியத்தை மறந்து உறங்கி கிடக்கிறான். அப்பேற்பட்ட காலம் அது. பெருமாள், நீயோ இந்த காலத்தில் தான் மால்யவான் அப்படின்ற மலையை பற்றி கொண்டு கிடந்தாய். பிறந்தார் கூடும் காலம், கூடினார் போகரசம் அனுபவிக்கும் காலம். இப்படிப்பட்ட காலத்துல நாங்க மட்டும் உன்னுடைய வாசல்ல இருந்து துவழுவதோ அப்படின்னு ஆட்சிமார்கள் மாறி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும்னு சொல்றாங்க. மாறி இசையேன் என்றிருந்த இடையர்கள் இசைந்திருக்கும் காலம் அது. மாறி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். இந்த தூங்குற அழகு சயன திருக்கோலத்துல பகவானை சேவிக்கிறது மிக சிறப்பு. எந்த கோலத்துல சேவிச்சாலும் அந்த சயனக்கோலத்தை பற்றி ஆழ்வார்கள் வந்து சயனத்துல வந்து தமிழ்ல சொல்லும்போது கிடந்தான் கிடக்கை அப்படின்னு தான் சொல்றாவா. கிடந்ததோர் கிடக்கை, உறங்குவான் போல யோகு செய்த பெருமான் அப்படின்னு இடுபாட்டில் உறங்கும் சீரிய சிங்கம் அது. நரசிம்மம் போல கலந்த கட்டியாய் சீர்மை கட்டிராரே சிற்றாயர் சிங்கத்திற்கு அப்படின்னு ஆறாயிரப்படியில சொன்ன மாதிரி அழகு அழகு அழகு. நரசிம்மம் அப்படின்றது ஒரு அழகு. அறிவுற்று ஒரு அறிவற்ற ஒரு பொருள் இப்போதான் அறிவு பெற்றது அப்படின்ற போல இருக்கிறதா.
அறிவுற்று தீ விழித்து தீ விழித்து விழி நாரசிம்ம வபுஸ்ரீமான் நரம் கலந்த சிங்கமாய் கீண்டத் திருவன் அழகியான் தானே அறிவுருவன் தானே அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் அந்த அழகை அனுபவிக்கிறார்கள். நரசிம்மனுடைய அழகு, நரசிம்மனுடைய கோபமும் இவர்களுக்கு வந்து அழகாக இருக்கிறது. இவையா பிழைவாய் திறந்தெறிக்கான்ற இவையா எரிவட்ட கண்கள் இவையா எரிபோக்கி காட்டும் இமையோர் பெருமான் அறிவொங்கி காட்டும் அழகு அப்படின்னு ஆழ்வார் கொண்டாடுறார், ஆனந்தப்படுகிறார் நரசிம்மனுடைய அழகை பார்த்து. எப்போதும் போர் துதறி, பாதி தூக்கம் பாதி உறக்கம் அப்படின்னு இருக்க நாலு பக்கங்களில் அசைந்து கொண்டு இந்த உறக்கத்தில் அவயங்களை வந்து அலுப்பு தீர வந்து உதறதான் அந்த சிங்கமானது. மூறி நிமர்ந்து முழங்கி புறப்பட்டு, இது அத்தனையுமே பகவானானவன் நரசிம்ம அவதாரத்தில் வர அழகை சொல்கிறாள் ஆண்டாள். பூவை பூவண்ணா, அப்பேற்பட்ட அழகு, நரசிம்மனும் அழகு, கண்ணனும் அழகு. கொண்டல்தான் மால்வரைதான் மாகடல்தான் கூர் இருள்தான் வண்டரா பூவைதான் மற்றுதான் கண்டனாள் காருருவம் காந்தோறும் நெஞ்சோடும் கண்ணனார் பேருருவன் என்பதை பிரிந்து அப்படின்னு ஆண்டாள் கொண்டாடுறார். கருமை, அவன் கருப்பு தான், இவனுக்கு உருவத்துக்கு போலியாக இருக்கும் பல வஸ்துக்களை வந்து ஒரு உதாரணமாக சொன்ன அவர் பூவையும் சொல்கிறாள். பைம்பொழில் வாழ் குயில்காள் மயில்காள் ஒன்கரு விளைகாள் வம்பக்கள கணிகாள் வண்ணாப்பூவை நறுமலர்காள் எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கென் செய்வதே அப்படின்னு ஆண்டாள் சொல்றதும் நம்மாழ்வார் சொல்றதும் சால பொருத்தம். அழகை அனுபவிக்கிறார்கள். நரசிம்மனுடைய அனுபவியும் அழகையும் கண்ணனுடைய அழகையும் இந்த ஆழ்வார்கள் அனுபவித்து சொல்லும் போது மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறுமயிற் பொங்க வெப்பாடும் பேர்த்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாம் உன் கோவில், உன் கோவிலுக்கு வந்து இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து. எப்பேற்பட்ட கோப்பு அப்படின்னாக்கா உபய விபூதி நிர்வாகத்துக்கு இருப்பிடமாக இருக்கும் பெருமை. பாஞ்சரத்ன சாஸ்திரத்தில் சொன்னபடி தர்மம் அதர்மம் ஞானம் அஜ்ஞானம் வைராக்கியம் அவைராக்கியம் ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் அப்படின்ற 8 கால்களை உடைய அந்த கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம், அங்கிருந்து வந்து நாங்கள் என்ன வந்து எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு அந்த காரியம் கேள். நீ வரவிருக்கும் நாங்கள் ஆற்றாமையாலே உன்னை தேடி வந்திருக்கிறோம், காரியம் என்னதென்று கேள் அப்படின்னா என்ன காரியம், எதுக்காக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது சிற்றஞ்சிறுகாலையில சொல்றோம், அந்த பாட்டில் சொல்றோம் பொறு அப்படின்னு ஆட்சிமார்கள் சொல்றா.